அனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமண அழைப்பிதழ் தொடர்பான காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இந்தியாவின் முன்னிலை தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகனான அனந்த் அம்பானியின் திருமணம் எதிர்வரும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் அவர்களின் திருமணத்தில் பங்கேற்கவிருக்கும் விருந்தாளிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் திருமண அழைப்பிதழின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இந்த திருமண அழைப்பிதழானது மிகவும் அழகானதாகவும் பார்ப்பவர்களை வியக்க வைக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பெட்டி வடிவில் அமைந்துள்ள இந்த அழைப்பிதழின் முதல் பக்கத்தில் லட்சுமி தெய்வத்தின் படம் வரையப்பட்டுள்ளது. உள்ளே திறந்தவுடன் விஷ்ணு மந்திர இசை ஒலிக்க விடப்பட்டுள்ளது. பெட்டிக்குள் ஒரு பக்கத்தில் தங்கமுலாம் பூசப்பட்ட கோவில் கதவு போன்ற அமைப்பில் ஒரு பெட்டி உள்ளது. அதை திறக்கும் போது பிள்ளையாரின் படம் வரையப்பட்டுள்ளது. அதற்குள் அழைப்பிதழ் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அடுக்கடுக்காக ராதாகிருஷ்ணரின் படங்கள், ஸ்லோகங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு பெட்டியில் வெள்ளியாலான தெய்வத்தின் படங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு அழகான உரையில் கையால் எழுதப்பட்ட வாழ்த்துச் செய்தியும் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு பொதியில் தாவணியும் வைக்கப்பட்டுள்ளது. தெய்வீகமாகவும் கலாச்சார ரீதியிலும் குறித்த அழைப்பிதழ் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அழைப்பிதழின் முடிவில் திருமணம் பற்றிய சிறப்பு வரிகள் காணப்படுகிறது. அதில் உன்னை போல நானும் என்னை போல நீயும், அத்தோடு இருவரின் மனமும் வார்த்தைகளும் இதயமும் ஒருமித்திருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அழைப்பிதழை விவரித்து வெளியிடப்பட்ட காணொலியை லட்சக்கணக்கானோர் பார்வையிட்டு வருகின்றனர். பார்க்கும் பார்வையாளர்கள் இது திருமண அழைப்பிதழா அல்லது கோவிலா என பதிவிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.